வந்தே குருணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாஹலமோகசாந்தியை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். அடியார்கள் இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடைய இல்லற இல்லறத்து துணைவி அவரும் இணைந்து இல்லறத்திலே ஈடுபடும் போதுதான் மிகவும் சிறப்புடையதாக ஆகின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் இளையான்குடி என்கின்ற ஊரிலே மாறன் என்கின்ற ஒரு வேளாள செல்வர் இருந்தார். அவர் சேவை என்று கருதி பசி என்று வருபவர்களுக்கு உணவு அளிப்பதுதான் நாம் கடவுளுக்கு செய்யும் சேவை என்ற எண்ணத்தோடு ஒரு கொள்கையாக கருதி அந்த நாயனார் அங்கே வாழ்ந்து வந்தார். மாறன் என்ற பெயருடையவர். வேளாண்மை செய்வதுதான் வேளாளர் குலத்திலே தோன்றியவர். ஆகையால் வேளாண்மை செய்வதுதான் அவருடைய தொழில். அவர் உழுது உண்டு வாழ்ந்து பெரும் பொருள் ஈட்டினார். நிறைய பணம் சம்பாதித்தார். அவருக்கு நல்ல மனைவி வாய்த்தாள். அதுதான் அங்கு மிகவும் சிறப்பு. இளையான்குடி மாற நாயனார் சிறந்த சிவபக்தர். சிவனடியார்கள் என்று யார் வந்தாலும் அவர்களை வணங்கி வரவேற்பார். அவர்களுடைய பாதங்களை கழுவுவார். அவர்களை ஆசனத்திலே அமரச் செய்வார். அவர்கள் விரும்பும் வண்ணம் அறுசுவை உணவு படைப்பார். ஆரம் என்பு புனைந்த ஐயர் தம் அன்பர் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தம் ஆகிய பத்திமுன் கூற வந்து எதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவிப்புலத்து ஈரம் மென்மதுரப் பதம் பரிவு எய்த முன்னுரை செய்த பின் கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்து இடைவைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்புயிலா அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். அவ்வாறு பல்வகை உணவு வகைகளை அவர்களுக்கு உபசரித்து அவர்களை நன்கு மகிழ்வித்து விருந்து செய்து அனுப்புவது மாறனாருடைய ந வழக்கமாக இருந்தது. அவர் இறைவனுடைய அருள் இருந்ததால் பெரும் செல்வராக இருந்தார். இந்த சிவ திருத்தொண்டு நல்லார் நல்லவர்கள் அனைவரும் போற்றக்கூடிய வகையிலே இடையில் இடையூறு இல்லாமல் இடையறாது நிகழ்ந்து வந்தே இருந்தது. ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கலாம், கையிலே பொருள் இருந்தால் யாரும் இப்படி விருந்து போடலாம் என்று நினைக்கலாம். கையிலே பொருள் இருந்தால் மட்டும் விருந்து போடுவது கிடையாது. என் நிலையிலும் விருந்து போடுவது, அன்னம் அளிப்பது என்பது ஒரு மிகவும் முக்கியமான மனப்பாங்கு. ஆனால் வறுமை வந்து அடைந்தாலும் தம்முடைய தொண்டை இறுதி வரையில் செய்யக்கூடிய மனப்பாங்கு கொண்டவர் மாறனார் என்பதை உலகுக்கு காட்ட வேண்டினான் இறைவன். அவருக்கு வறுமை வந்தடையும்படி செய்தான். இளையான்குடி இளையான்குடி மாற நாயனார் அப்போது கூட மாகேஸ்வர பூஜை செய்வதிலே கொஞ்சம் கூட களைப்பில்லாதவராக இளைப்பில்லாதவராக தம் கையில் கையில் உள்ள பொருட்களையெல்லாம் விட்டு தம் தொண்டை புரிந்து கொண்டு வந்தார். செல்வம் மேவிய நாளில் இச்செயல் செய்வது அன்றியும் மெய்யினால் அல்லல் நல்குரவான போதினும் வல்லர் என்று அறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாள்தோறும் மாறி வந்து ஒல்லையில் வறுமைப்பதம் புக உன்னினார் தில்லை மன்னினார். வளம் சுருங்க ஆரம்பித்தது. இறைவனின் திருவுள்ளம் இளையான்குடி மாறநாயனருடைய ஒப்பற்ற பெருமை உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது. நாயனாருடைய செல்வம் குறைந்து போகும்படி செய்தார். நாயனாருடைய செல்வம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்தது. வறுமையில் வாடத் துவங்கினார். அப்பொழுது கூட பசியோடு வருபவர்களுக்கு உணவளிக்கும் பழக்கத்தை அவர் விடவே இல்லை. வீட்டிலுள்ள பொருட்களை எல்லாம் நகைகளை எல்லாம் விற்று அன்னதானம் செய்து வந்தார். அந்த நிலையிலே ஒரு நாள் ஆண்டவன் இளையான்குடி மாறநாயனார் இல்லத்திற்கு வந்தார். நல்ல மழைக்காலம், இரவு நேரம். அன்று மாறனாரும் மனைவியாருமே பட்டினியோடு கடந்தார்கள். சிவனடியார் வேடம் பூண்ட இறைவன் நாயனாரின் இல்லக்கதவை தட்டுகின்றான். முதலிலே இளையான்குடி மாறன் விருந்தினர் வந்த அடியார் வந்தவுடன் செய்வதறியாது திகைத்தார். மாரிக்காலத் இரவினில் வைகியோர் தாரிப்பென்றி பசித்தலை கொள்வது பாரித்து இல்லம் அடைந்த பின் பண்புற வேரித்து ஆறான் விருந்து எதிர்கொண்டனன். ஈரமேனியை நீக்கி இடம் கொடுத்து ஆற இன்னமுது ஊட்டுதற்கு ஆசையால் தாரமாதரை நோக்கி தபோதனர் தீரவே பசித்தார் செய்வது என்னென்று. அடியாரை அவர் ஈரம் துடைத்து விடுகின்றார். அவர் இல்லத்திலே அழைத்து ஆசனம் கொடுத்து அவரை இளைப்பாறச் செய்கின்றார். ம மனைவியை நோக்கி பார்க்கின்றார். அடியார் வந்திருக்கிறாரே, நாம் என்ன செய்வது என்று. மனைவியாரோ இல்லத்தில் எதுவுமே இல்லையே என்று இருவரும் யோசிக்கிறார்கள். அப்பொழுது மனைவியை மனைவி நல்ல ஆலோசனையை தருகின்றாள். அன்று காலையிலே நாம் விதை விதைத்தோமே, அந்த நெல்லையெல்லாம் வாரிக்கொண்டு வந்து வாரிக்கொண்டு வந்து கொடுத்தால் நான் என்னால் இயன்றவரை நன்கு சமைத்து உணவு தயார் செய்கின்றேன் என்று சொல்லுகின்றாள். உடனே நாயனார் ஒரு கூடையை கையில் எடுத்துக்கொண்டார். நாயனாருக்கு புதையல் எடுத்தது போல மிக மகிழ்ச்சி. கூடையை எடுத்துக்கொண்டு வயலுக்கு ஓடுகின்றார். வீட்டிலே சிவனடியாரை சற்றே படுத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு நள்ளிரவு கொட்டும் மழையில் வயலுக்கு ஓடுகின்றார். வயலை அடைந்து பெரிய வெள்ளத்திலே அங்கே மிதந்து கொண்டிருக்கின்ற முளை நெல்லை காலினால் தடவி பார்த்து கையினால் வாரி வாரி கூடையில் நிரப்புகின்றார். பிறகு அந்த கூடையை தலையில் சுமந்து கொண்டு வந்தார். சுமந்து கொண்டு மனைவியிடம் கொடுத்த உடனே மனைவியார், ஆஹா, சமைப்பதற்கு விறகு இல்லையே என்று அந்த துணைவியார் வருந்துகின்றார்.
நாயனார் சற்றும் யோசிக்கவில்லை. வீட்டின் மேல் கூரையிலே கட்டியுள்ள அந்த கொம்புகளையெல்லாம் பிரித்து கொடுக்கிறார். அம்மையார் அடுப்பு மூட்டி முளை நெல்லை அதில் முதலில் வறுத்து பின்பு அதை குத்தி அரிசியாக்கி உலையிலிட்டார். சரி, இப்பொழுது அன்னம் தயாராகிவிட்டது. அடியார் மிகவும் பசித்திருப்பாரே, அவருக்கு கரியமுதுக்கு என்ன செய்வோம் என்று யோசிக்கின்றாள். சேக்கிழார் சொல்கிறாள், மாது கூறுவாள் மற்றொன்றும் காண்கிலேன், ஏதிலாரும் இனி தருவாரில்லை, போதும் வைகித்துப் போம் இடம் வேறில்லை, தீது செய்வினை ஏற்கு என் செயல். நமக்கு கடன் கொடுப்பதற்கு கூட யாரும் இல்லை இப்பொழுது என்கிறார். அவர் இரவிலே செல்வதை பற்றி சேக்கிழார் சொல்றார், பெருகுமானம் பிறங்க மழை பொழிந்து அருகு நாப்பண் அறிவரும் கங்குல்தான் கருகுமை இருளின் கணம் கட்டுவிட்டு உருகுகின்றது போன்றது உலகெல்லாம். எண்ணும் இவ்வுலகத்தவர் யாவரும் துண்ணெனும்படி தோன்ற முன் தோன்றிடில் வண்ண நீடிய மைக்குழம்பாமென்று நன்னல் செய்யா நடுருள் யாமத்து. வெளியிலே செல்ல முடியவில்லை. அப்படி ஒரு கடும் இரவு, நள்ளிரவு. கூடையை தொடர்ந்து எடுத்து சென்று கொண்டார். காலினால் தட காலினால் தடவிச் சென்று கைகளால் சாலி வெண்முளை நீர் வழி சார்ந்தன கோலி வாரி இடா நிறைய கொண்டு மேலெடுத்து சுமந்து ஒல்லை மீண்டனர். நெல் நெல்லெடுத்து கதையை சேக்கிழார் சொன்னார். முறித்தவை அடுப்பின் மாட்டி முளைவித்து பதம் முன்கொள்ள வறுத்த பின் அரிசியாக்கி வாக்கிய உலையில் பெய்து வெறுப்பில் நின்னடிசிலாக்கி மேம்படு கற்பின் மிக்கார் கறிக்கு இனி என் செய்வோம் என்று இறைஞ்சினார் கணவனாரை. கரி கரியமுது செய்வதற்கு என்ன செய்வது என்று தோன்றும் பொழுது அவருக்கு தோன்றுகின்றது. பின்னால் இல்லத்தின் பின்னால் மிகவும் இளைய பயிராக இருந்த கீரை, அந்த கீரையை அப்படியே பறித்து கொண்டு வந்த நாயனார் கொடுத்து, அடியவர் மிகவும் பசியோடு இருக்கின்றார், மிகவும் வேகமாக உணவு சமைத்து போட வேண்டும் என்று சொன்னார். நாயனாருடைய உள்ளம் எப்படி இருந்ததோ அதுபோல ஏவல் புரிவதற்கு தயாராக இருந்த அம்மையார் அந்த இளம் பயிரை, அந்த இளம் கீரையை கொண்டு கரியமுதும் சமைத்தார். ஒருவாறு உணவு சமைத்தாகிவிட்டது. மனைவியார் கொழுநர் தந்த மனம் மகிழ் கரிகளாய்ந்து புனலிடை கழுவி தக்க புனித பாத்திரத்து கைமை வினையினால் வேறு வேறு கரியமுது ஆக்கி பண்டை நினைவினால் குறையை நேர்ந்து திருவமுது அமைத்து நின்று அந்த ப கீரையை கொண்டு விதவிதமான கரியமுதுகள் செய்தாளாம். கணவனார் தம்மை நோக்கி கரியமுது ஆன காட்டி இணையிலாதாரை ஈண்டு அமுது செய்விப்போம் என்ன உணர்வினால் உணர ஒண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி அணைய முன் சென்று நின்று அங்கு அவர் துயிலகற்றல் உற்றார். கரியமுதும் தயாராகிவிட்டது, சுமையான அன்னம் தயாராகிவிட்டது. இப்பொழுது நாயனார் சிவனடியாரை அமுது செய்விக்க வேண்டும் என்று அழைக்க வேண்டும் என்று அவர் படுத்திருந்த இடத்திற்கு போகின்றார். சுவாமி, சுவாமி, அமுது செய்ய எழுந்தருள வேண்டும் என்று எழுப்புகின்றார்.
அழுந்தி எய்ததுள் நீங்கி அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்டு அமுது செய்து அருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார்கள். அவர் கூப்பிட்ட உடனே அங்கே அடியாரை காணும், சோதியாக இறைவன் தோன்றுகிறான், சோதி பிழம்பாக தோன்றுகின்றான். அதை பார்த்து நாயனாரும் அவர் மனைவியாரும் திகைத்து நிற்கின்றார்கள். இறைவன் உமாதேவியாரோடு ரிஷப வாகனத்தின் மேல் எழுந்தருளும் கோலம் காட்டி, அன்பா, நீயும் நின் மனைவியும் சிவலோகத்தில் இன்புற்று வாழ்வீர்களாக என்று அருள் செய்து மறைந்தான். மாலயற்கு அரியநாதன் வடிவு ஒரு சோதியாகச் சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏலவார் குழலால் தன்னோடு இடப வாகனனாய்த் தோன்றி சீலமார் பூசை செய்த திருத்தொண்டர் தம்மை நோக்கி, அன்பனே, அன்பர் பூசை அளித்த நீ அணங்கினோடும் என் பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன் தானே முன் பெருநிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பமார்ந்து இருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். அந்த முதல் முழு முதல் கடவுளான அந்த சிவபெருமான் பரம்பொருள் அவனுக்கு சங்க பதுமநிதிக்கு உரியவனான குபேரனே ஏவல் செய்யும் அளவுக்கு அருள் புரிந்தான் பரமசிவன். விருந்தினர்களை உண்பித்தலே, விருந்தினரை உபச்சாரிக்க உபச்சாரம் செய்து அவர்களுக்கு உணவளித்தலே இல்லறத்தினுடைய ஒரு தயல் தலையாய ஒரு இலக்கணம். அதிலும் சிவனடியார்களுக்கு விருந்தளிப்பது என்பது இம்மை பயன் மறுமை பயன் இரண்டையும் ஒரு சேர தரக்கூடியது. பொருள் இருந்தால் தர்மம் செய்ய இயலும் என்பது மட்டும் உண்மை கிடையாது. மனம் இருந்தால்தான் அறம் செய்ய முடியும். பொருள் இல்லாத நிலையிலும் மனத்திலே துணிவிருந்தால் எப்படியேனும் அறம் செய்வார்கள். இளையான்குடி மாறனார் மாறநாயனார் வறுமையிலும் அடியார்க்கு உணவளித்தார். முளை நெல் என்றும் பாராமல், விதைத்து விட்டோமே என்று கூட எண்ணாமல், நள்ளிரவாயிற்றே என்று கூட தடை கொள்ளாமல், அடியார் பசியோடு இருக்கிறாரே என்ற ஒரு எண்ணமே தன் அதை முனைப்பாக கொண்டு, அதை ஒன்றையே முனைப்பாக கொண்டு வயலுக்கு சென்று முளை நெல்லை வாரி வந்தார். தாம் உண்ணாமல் இருப்பதையும் பொருட்படுத்தாமல் அன்று பூராக அவரும் மனைவியாரும் எதுவும் உணவு கொண்ட கொள்ளவில்லை. அப் அவ்வாறு தாம் ஏதும் உண்ணாமல் இருந்ததையும் பொருட்படுத்தாமல் அடியார் பசியை போக்குவதற்கே முதலிடம் கொடுத்தார். இறைவனிடத்திலும் அடியாரிடத்திலும் முற்றிய பக்தி இருந்தால் அல்லாமல் இத்தகைய செய்கையை செய்வது இயலாது. செயற்கரிய இந்த செய்கையை செய்தனால்தான் இவர் நாயன்மாருள் ஒருவராக எண்ணக்கூடிய பெருமையை அடைந்தார். மாறனாரும் அவர் மனைவியாரும் பேரின்பப் பெருவுவாடடைந்து சிவபெருமான் திருவடி நிழலில் நிலையான பதம் அடைந்தார்கள். வற்றிய ஆறு ஊற்றின் மூலம் உதவுகிறது. வறுமையில் சிக்கிய நல்ல குடி பிறந்தவர்கள் பிறர்க்கு உதவுவதே சிறந்த வாழ்க்கை என்று கருது உதவுவார்கள். தெருவில் நேர வந்தவர் யாவராயினும் அவர்களை இறைவனுடைய அடியார்கள் எனக் கருதி இளையான்குடி மாறனார் மாறநாயனார் உணவு வழங்கினார் என்று சேக்கிழார் சுவாமிகள் கூறுகிறார். வறுமையிலும் யார் எவர் என்று வித்தியாசம் பார்க்காமல் பசிப்பிணி அகற்றி அன்னதானம் செய்து சிவபெருமான் திருவடி அடைந்த வரலாறே இளையான்குடி மாறநாயனாரின் வரலாறு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.